அனைவருக்கும் வணக்கம். கொல்கத்தாவில் உள்ள எஸ் எஸ் கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேற்கு வங்க முதல்வர் Mamata Banerjee விரைவில் நலம் பெற பிரார்த்தியுங்கள் என்ற வேண்டுகோளோடு நெற்றியில் இரத்த காயங்களுடன் முதல்வர் Mamata Banerjee ஸ்ட்ரெச்சரில் படுத்திருக்கும் காட்சிகள் அடங்கிய புகைப்படங்களை Trinamool Congress கட்சி தங்கள் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட நிலையில் அது வைரலாக பரவி வருகிறது. நேற்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் வீட்டில் இருந்தபோது தவறி கீழே விழுந்ததில் நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டதாகவும் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு நெற்றியில் தையல் போடப்பட்ட பின்னர் வீடு திரும்பியதாகவும் செய்திகள் வெளியாகின. அடிபடுவது ஒன்றும் Mamata பானர்ஜிக்கு புதிதல்ல. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக காலில் தாக்கினார்கள் என்று ஒரு நாடகத்தை நடத்தினார். வாக்குப்பதிவு முடிந்ததும் துள்ளி குதித்தார். இப்போது நாடாளுமன்ற தேர்தல் வரும் நிலையில் நெற்றியில் அடி என்று புதிய நாடகம். நம்மூர்ல சட்டையை கிழிச்சுக்கிறது ஒரு மாதிரி ஃபேஷன், அந்த ஊர்ல காலில் அடி நெத்தியில அடி அப்படிங்கிறது ஃபேஷன் போல இருக்கு. ஊருக்கு ஊரு கலாச்சாரம் மாறுது. நிச்சயம் ஒப்பனை செய்தவருக்கும் புகைப்படம் எடுத்தவருக்கும் ஒரு ஓ போடலாம். உயர் பாதுகாப்பில் இருக்கும் ஒரு முதல்வரை இப்படி முதல் உதவி கூட செய்யாமல் ரத்தம் சொட்ட சொட்டவா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார்கள். அப்படியானால் ஏன் இந்த நாடகம் என்று முரசொலி வாசகர்களால் கூட இதனை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு விதமான நாடகம் நடத்த ஆரம்பித்திருக்கிறார் Mamata Banerjee. தன் சாதனைகள் மேல் நம்பிக்கை இல்லை. இப்போது சந்தேஷ்காலி விவகாரம் உட்பட பல அமைச்சர்கள் கைதாகியுள்ள நிலையில் அவருக்கு வேறு வழியில்லை. ஆகவேதான் இத்தனை நாடகங்கள். இதையும் நம்பி அனுதாபம் என்ற பெயரில் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்பதுதான் சோகத்திலும் சோகம். நன்றி.